இடறி தடுக்கி விழாமல் காக்க வல்லவரே, தினமும் காப்பவர்.
காப்பவரே,
விழுந்து போகாமல் தடுக்கி விழாமல் காக்க வல்லவரே.
தினமும் காப்பவரே,
ஆமென். சொல்ல சொல்ல அற்புதத்தை பார்ப்பீங்க. சொல்லுங்க, விழுந்து போகாமல் தடுக்கி
தடுக்கி விழாமல் காக்க வல்லவரே, தினமும் காப்பவரே.
வல்லவரே, தினமும் காப்பவரே. உமக்கே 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 மகிமை மாட்சிமை, உமக்கே
உமக்கே
மகிமை மாட்சிமை. விழுந்து போகாமல் தடுக்கி விழாமல் காக்க வல்லவரே, தினமும். மனப்பாடம் ஆயிடுச்சா? நீங்க மனப்பாடம் பண்ணதான் பாடிட்டு இருக்கிறேன்.
காப்பவரே,
விழுந்து தடுக்கி விழாமல்
போகாமல் தடுக்கி விழாமல் காக்க வல்லவரே, தினமும் காப்பவரே.
காக்க வல்லவர், தினமும் காப்பவரே. மகிமையின் சந்நிதானத்தில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தகப்பனே, சந்நிதானத்தில்
மகிமையின் சந்நிதானத்தில்
மிகுந்த மகிழ்ச்சியுடன்
மகிழ்ச்சியுடன்
என்னை நிறுத்த வல்லவரே, நிரந்தர பேரின்பமே. என்னை நிறுத்த வல்லவரே, நிரந்தர பேரின்பம். சொல்லுங்க, உமக்கே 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 மகிமை மாட்சி. யூதா 24:25. யூதா அப்படின்னா பாடுறார். யூதா பாடு, ஜூட் பாடு, தங்கச்சி மடத்தில் இருக்கிற ஜூட் பாடு.
மகிமை மாட்சிமை
அல்லேலூயா. உமக்கே விழுந்து விடாமல் காக்கிறவர், வழுவாதபடி காக்கிறவர்.
உமக்கே மகிமை மாட்சிமை
ஹல்லேலூயா, குளோரி, நன்றி.
உமக்கே உமக்கே மகிமை மாட்சிமை.
இப்ப சொல்லுங்க, விழுந்து அவங்க பாடட்டும். விழுந்து போகாமல் தடுக்கி வீழாமல் காக்கவல். மனப்பாடம் ஆயிடுச்சே.
தினமும் காப்பவரே. எங்க காப்பாளரே, விழுந்து தடுக்கி காக்க வல்லவரே, தினமும் காப்பவரே. மிகுந்த மகிழ்ச்சி. அடுத்து மாசற்ற குற்றமற்ற, மாசற்ற மகனாக குற்றமற்ற மகளாக நிறுத்த வல்லவரா.
மாசற்ற மகனாக,
வா என் சபை, என் பிள்ளைங்க மாசற்ற
குற்றமற்ற மகளாக
மகனா பார்த்து மகிழ்பவரே, பரலோக தகப்பனே.
பார்த்து மகிழ்பவரே, பரலோக தகப்பனே,
பரலோக தகப்பன் நிறுத்தி மகிழ்பவரே. எப்படி நிறுத்தி மகிழ்பவரா? மாசற்ற மகனாக குற்றமற்ற மகளாக. எத்தனை பேர் சொல்லுங்க, நான் மாசற்ற மகன்,
மாசற்ற மகனாக,
குற்றமற்ற மகளாக நிறுத்தி பார்ப்பவரே, நிரந்தர பேரின்பமே. என்னை நிறுத்தி பார்ப்பவர், நிறுத்த வல்லவரே.
பார்ப்பவரே, நிரந்தர பேரின்பமே.
அப்படியே நான் விசுவாசிக்கிறோம். என் பிள்ளைகளை மாசற்ற குற்றமற்ற பிள்ளைகளாக நிறுத்தி மகிழ்பவரே, நிறுத்த வல்லவரே, உமக்கே உமக்கே உமக்கே.
உமக்கே மகிமை
ஹல்லேலூயா. மாட்சிமை உமக்கே.
உமக்கே மகிமை மாட்சிமை.
ஹல்லேலூயா. அதிகாரம் வல்லமை கனமும் மகத்துவமும் உமக்கே.
அதிகாரம் வல்லமை
வல்லமை கனமும் மகத்துவமும் இப்போதும் எப்போதுமே உமக்கே உரித்தாகட்டும். இப்போதும் எப்போதுமே. Thank you அப்பா.
உமக்கே உரித்தாகட்டும்.
மெய்ஞானம் நீர்தானையா, எங்கள் இரட்சகரும் நீர்தானையா.
மெய்ஞானம் நீர்தானையா,
எங்கள் இரட்சகரோ
நீர்தானையா,
மீட்பரும் நீர்தானையா, எங்கள் மேய்ப்பரும் நீர்தானையா, மீட்பரும் நீர்தானையா, எங்கள் மேய்ப்பரும். இப்ப எல்லாரும் கரங்களை உயர்த்தி உமக்கே உமக்கே glory ஜீசஸ் மகிமை மாட்சிமை தகப்பனே உமக்கே.
உமக்கே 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 மகிமை மாட்சிமை.
ஹல்லேலூயா. விழுந்து போகாமல் பாடுவோமா? விழுந்து போகாமல் தடுக்கி விழாமல் காக்க வல்லவரே,
காக்க வல்லவரே, தினமும் காப்பவரே,
இந்த மாதமெல்லாம் காப்பவர்,
காப்பவரே,
இந்த வருஷமெல்லாம் கொள்ளை நோயில விழுந்து போகாம, நோயில விழுந்து போகாம, பேயால விழுந்து போகாம, கடன் தொல்லையில விழுந்து போகாம, மற்ற சோதனையில விழுந்து போகாம காக்க வல்லவரே.
காப்பவர், காப்பவரே,
தினமும் இந்த மாதம் அக்டோபர் முதல் தேதி இந்த பாடலை வாக்குத்தத்த பாடலாய் கொடுத்தார்.
தினமும் காப்பவரே, காக்க வல்லவரே,
அதனால நிச்சயமா சொல்ல முடியும், அக்டோபர் மாதம் எப்படி உங்களை காத்துக்கொள்வார் அப்படின்னா வருஷமெல்லாம் காத்துக்கொள்வார்.
தினமும் ஆமென்,
விசுவாசிக்கிறீங்களா? விழ விட மாட்டாரு.
ஆமென்,
அவன் வழுவி வழுவி போறான்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வழுவ விட மாட்டார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென், ஆமென்,
வழுவி போகாமா, வழுவாதபடி, நல்ல தமிழ், விழுந்து போகாதபடி.
ஆமென்.
அல்லேலூயா. நன்றி அப்பான்னு சொல்லுங்க.
நன்றி அப்பா.
சொல்ல சொல்ல வாலிப பிள்ளைகள்லாம் விழுந்து போக மாட்டீங்க.
ஆமென்.